Reflect நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் வாரம்.
திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க.
இப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்துக்
லாஸ்ட் வீக்ல நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வர்றது, தமிழக சட்டப்பேரவையிலிருந்து இரண்டாவது முறையாக வெளியேறிய ஆளுநர் RN Ravi.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஜனகணமன எனமத தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக.
ஒவ்வொரு வருஷமும் ஆண்டுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையாற்றுவது வழக்கம், மரபு. அதே மாதிரி இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் கடந்த 12ஆம் தேதி ஆளுநர் உரையோட தொடங்குச்சு. இதற்காக உரை தயாரிக்கப்பட்டு அதை ஆளுநர் பேசுவார் எப்பவுமே, அதான் வழக்கம். ஆனா இந்த முறை, அதாவது போன முறையும் ஆளுநர் உரையை முழுமையாக பேசல, இந்த முறையும் அதே மாதிரி அவர் முழுமையாக உரையாற்றல. தேசிய கீதம் இசைக்கணும்னு நான் சொன்னேன், அதை பின்பற்றலை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொல்லிட்டு 2 நிமிஷம் மட்டும் பேசிட்டு ஆளுநர் சட்டப்பேரவையிலேருந்து வெளியேறிட்டார். வழக்கம் போலவே இந்த விஷயம் பல்வேறு விமர்சனங்களை உண்டு பண்ணுச்சு. ஆளும் கட்சியும் சரி, அதே போல அதோட தோழமை கட்சிகளும் சரி, கவர்னருடைய செயல்பாட்டை விமர்சிச்சாங்க. அதே நேரத்தில் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் திரு ரவி அவர்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு பேசினாங்க. ஸோ கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் அந்த முதல் பேரவை கூட்டத்தொடர் பரபரப்போட தொடங்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த இன்னொரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கு. இந்த சின்னத்துல தான் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டாங்க. அது மட்டும் இல்லை, விவசாயிகளை பத்தி அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman நிறைய பேசுவார். அந்த கட்சிக்காரங்களும் நிறைய பேசுவாங்க. வேளாண்மை சார்ந்த பல்வேறு திட்டங்களையும் முன்வைப்பாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் இயல்பாவே பொருந்தி போகுது அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள்லாம் கடந்த காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில அந்த சின்னம் மற்றொரு கட்சிக்கு போயிடுச்சு. சரி, இதுல என்ன பிரச்சனை? அந்த கட்சி கர்நாடகாவை சேர்ந்த கட்சி தானே, அங்க அவங்க விவசாய சின்னத்துல போட்டியிடட்டும், தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிடட்டும், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை. ஏன்னா அந்த கட்சி நாங்க 11 மாநிலத்துல தேர்தலில் போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல தமிழ்நாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொதுவா ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த சின்னம் வந்து எல்லா மாநிலத்திலையும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் vivasayi sinnam நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்காம போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தரப்புல நம்ம பேசணும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நாங்கள் போய் முறையிடுவோம், கண்டிப்பா வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை சின்னம் கிடைக்கலன்னா பரவாயில்ல, எந்த சின்னம் கிடைச்சாலும் நாங்கள் வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம் குறுகிய காலத்துக்குள்ள. அதனால சின்னத்தை பத்தி நாங்கள் கவலைப்படல. ஏன்னு சொன்னா எங்களுடைய தலைவர் திரு seeman அவர்களுடைய எண்ணத்துக்கு தான் வாக்கியே தவிர சின்னத்துக்கெல்லாம் இல்லை. ஸோ எந்த சின்னம் கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மூணாவதா நம்ம பார்க்க போறது மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜகவை சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்தவர். இப்ப மத்திய அமைச்சராக இருக்கிறார், மத்திய இணையமைச்சராக. அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி தொகுதியில் முன்னாள் அமைச்சரான திமுகவை சேர்ந்த ஆர் ராசாவுக்கு எதிராக போட்டி போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான வேலைகளை வந்து கடந்த சில மாதங்களாகவே நீலகிரி தொகுதியில் எல் முருகன் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. இந்த நிலைமையில திடீர் திருப்பமா அவர் மத்திய பிரதேஷ்லேருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. என்னடா இது, மக்களவையில் போட்டி போடுறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு மாநிலங்களவைக்கு போயிட்டாரே அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பின்னணியாக சில காரணங்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இல்லை. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நீலகிரி தொகுதியில் பாஜகவால் மட்டும் திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு. அதனால ரிஸ்க் எடுக்க விரும்பாம எல் முருகனை வந்து ராஜ்யசபா எம்பியாவே ஆக்கிடலான்னு சொல்லி அங்கே கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் இதுக்கான பின்னணி காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக யாரோட கூட்டணி வைக்க போறாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகலை, அல்லது தனித்து போட்டியிட போறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. எது எப்படி இருந்தாலும் நீலகிரி தொகுதியில் பாஜக போட்டியிடுமா அப்படிங்கிறதும் நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அப்படி போட்டியிட்டா எல் முருகனுக்கு பதிலாக யார் அங்கே கேண்டிடேட் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு சோகமான செய்தி. சென்னை மாநகரத்துடைய முன்னாள் மேயர் திரு saidai duraisamy அவர்களுடைய மகன் திரு வெற்றி துரைசாமி ஹிமாச்சல பிரதேசத்துக்கு சுற்றுலா போன இடத்துல கார் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்காரு.
அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹிமாச்சலுக்கு நண்பரோட திரு வெற்றி துரைசாமி போனார். அவர் போனதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டது. அதாவது அவர் ஒரு திரைப்பட இயக்குனர், அதனால் அடுத்த படத்துக்கான லொக்கேஷன் பார்க்குறதுக்காக போனார் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர், அதனால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் அங்கே போனார் அப்படின்னாங்க. அதே போல் சுற்றுலாவுக்காக போனார் அப்படிங்கிற காரணமும் சொல்லப்பட்டது. ஸோ போன இடத்துல வெற்றி என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு வாடகை காரை ஹையர் பண்ணிட்டு நண்பரோட போயிருக்கிறார். அந்த காரை ஓட்டுனது வந்து லோக்கல் டிரைவர் தான், அவருக்கு அந்த பாதையெல்லாம் நல்லா தெரியும். அப்படி இருந்தும் கூட கார் விபத்தில் சிக்கிருச்சு, சட்லஜ் நதியில் கவுந்துருச்சு. இந்த சட்லஜ் நதி வந்து ரொம்ப ஒரு நீளமான நதி, கிட்டத்தட்ட 1450 கிலோமீட்டர் தொலைவுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய நதியில், அவ்வளோ பெரிய ஆற்றுல கார் கவுந்துருச்சு. இந்த விபத்தில் டிரைவர் வந்து ஸ்பாட் அவுட்டு. வெற்றியோடைய ஃப்ரெண்டு வந்து காயங்களோட மீட்கப்பட்டார். ஆனால் வெற்றி துரைசாமியை மட்டும் காணும். ஸோ தேடுதல் வேட்டை நடந்தது. பேரிடர் மீட்பு குழுவில் ஆரம்பித்து எல்லாருமே வந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டாங்க. saidai duraisamy அவர்களும் வந்து ஹிமாச்சலுக்கு போயிட்டார். இருந்தால் கூட உடனே வெற்றியோடைய உடலையோ அல்லது அவரை உயிரோடவோ கண்டுபிடிக்க முடியல. சில நாட்கள் வந்து தேடுதல் பணி நடைபெற்றது. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவரை மாதிரியே ஒரு பொம்மையெல்லாம் போட்டு எவ்வளோ தூரம் வந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. ஒரு இடத்துல வந்து மூளையோட திசு மாதிரி சில பாகங்கள் கிடைச்சதுனால அதை வச்சு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தாங்க, அது திரு வெற்றியோடதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரிசல்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வெற்றி அவர்களுடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டது. ரொம்பவே ஒரு சோகமான நிகழ்வு. 45 வயது தான், கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர வயதுக்காரர் தான், ஒரு காலமாகிற வயசு இல்லை. வெற்றி துரைசாமி வந்து திரு சைதை துரைசாமியோடைய ஒரே மகன். ரொம்பவே ஒரு சோகமான நிகழ்வு தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேசிய அளவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. போன வாரத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த therthal pathirankal திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு. இனிமேல் நீங்கள் தேர்தல் பத்திரத்தை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2017 பட்ஜெட்டில் வந்து நாங்கள் வந்து தேர்தல் பத்திரத்தை கொண்டு வர்றோம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து அறிவிக்குது. அதன் பிறகு சில சட்ட நடவடிக்கைகளுக்கு அப்புறம் 2018 அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றாங்க. இது என்ன தேர்தல் பத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சிகளுக்கு நிதி கொடுக்க விரும்புகிறவங்க, அது தனி மனிதராக இருக்கலாம், நிறுவனமாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அவங்க வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொடுக்கலாம் அந்த கட்சிக்கு. இதை வந்து ஸ்டேட் பேங்க் தான் வந்து விற்பனை பண்ணுச்சு. நாடு முழுவதும் 29 இடத்துல 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய் வரைக்கும் எனக்கு வேணுங்கிற தொகையில் நான் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வேணுங்கிற அளவுக்கு நான் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நான் எந்த கட்சிக்கு விரும்புகிறேனோ அந்த கட்சிக்கு கொடுத்துடலாம். அந்த கட்சி வந்து அதை 15 நாளைக்குள்ளே திரும்ப பணமாக மாற்றிக்குவாங்க. இதுதான் தேர்தல் பத்திர நடைமுறை. இது கொண்டு வந்தப்பவே வந்து எதிர்ப்பு கிளம்பிச்சு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. அந்த வழக்கு சில ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டு தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பை வந்து கடந்த வாரத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி தேர்தல் பத்திர திட்டம் வந்து செல்லாது, இனிமேல் நீங்கள் அதை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ நாளாக யார் யாரெல்லாம் வந்து அந்த பாண்ட்ஸை வாங்கினாங்க, எலக்டோரல் பாண்ட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அதை யாரெல்லாம் வாங்கினாங்க, யாருக்கு அதை கொடுத்தாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் ஸ்டேட் பேங்க் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தகவலை பப்ளிக் டொமைனில் எலெக்ஷன் கமிஷன் வெளியிடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, கட்சிகள் வாங்கின அந்த தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கின நிதியை நீங்கள் உரியவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கடந்த வாரத்தில் தேசிய அளவில் நடந்த மிக மிக ஒரு முக்கியமான நிகழ்வு. இதை போல அடுத்த அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் மற்றும் பல முக்கியமான தகவல்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நேயர்களுக்கு நன்றி.